கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பானவர்களே, இன்றைக்கு 11/2024 பெருமாள் குளம், சரிங்களா? நீங்கள் பார்க்குற இந்த காட்சி விவசாய பணிகளை துவங்குவதற்கு ஆயத்தமாகிறார்கள். இன்றைக்கும் மரம் அடிப்பதற்கு ஆயத்தமாகிறார்கள். அந்த மரம் எவ்வளோ ஹைட்டாக இருக்குது பாருங்கள். ஆமாம், கிட்டத்தட்ட 15 அடிக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன் உயரம். அன்பானவர்களே பாருங்கள், இந்த ஃபஸ்ட்டு வயல் அந்த முக்குர்ணி விதைப்பாடு அப்படிங்கிறாங்க. இந்த முதல் வயல் முக்குர்ணி விதைப்பாடு. ஆனால் குர்ணிக்கு 175 ரூபா சம்பளம். குர்ணிக்கு 175 ரூபா சம்பளமும். இந்த முதல் வயல் மட்டும் முக்குர்ணி விதைப்பாடம். எனக்கு அந்த அளவு இதெல்லாம் தெரியல அன்பானவர்களே, சரிங்களா? இன்றைக்கி காலையில் சரியாக 7:15 மணி. இது அந்த மரம், அப்புறம் அந்த நுகம், அந்த கம்பு, அதெல்லாம் இந்த சின்ன வண்டியில் வச்சு கட்டி கொண்டு வருவாங்க. இந்த வண்டியில் அவங்க மாட்டை பூட்டி, அந்த வண்டியில் ஒரு ஆள் 2 பேர் உட்கார்ற மாதிரி ஒரு சின்ன வண்டி செஞ்சு வச்சுருக்காங்க. இதில் தான் அவங்க கொண்டு போகிறாங்க. இப்போ அந்த வயக்காட்டில் இறங்கி அந்த வயலில் கடைசிக்கு கொண்டு போகணும். அதை சுமந்து தான் கொண்டு போகணும். மரம், அப்புறம் அந்த நோக்கால், அப்புறம் அந்த கம்பு, இது எல்லாமே இங்கேருந்து ரோட்டில் இருந்து இறங்கி அந்த வயக்காட்டுக்குள்ளே தூக்கி தான் சுமந்து கொண்டு போகணும். சரிங்களா? கஷ்டப்படுகிற வேலை தான். பாருங்கள் அன்பானவர்களே, தூக்குறாங்க பாருங்கள். தோளில் தூக்கி எவ்வளோ வெயிட் இருக்கும். நான்லாம் தூக்கி கொண்டு போய்க்கிட மாட்டேன். எவ்வளோ எவ்வளோ நீளம் இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், மாடு, மாட்டையும் டெய்லி குளிப்பாட்டிடுவாங்க. ஆமாம், வேலை முடிஞ்ச உடனே கொண்டு போய் மாட்டை குளிப்பாட்டிடுவாங்க. மாட்டுக்கு ஏற பருத்தி கொட்டை, புண்ணாக்கு, ஆமாம், தவிடு, மாட்டு தீவனம் அதெல்லாம் மாட்டுக்கு வாங்கி போடணும். மாடை நல்லா பராமரிக்கணும். அன்பானவர்களே, இந்த பெருமாள் குளத்தில் ஒரு 2 பேர்கிட்ட தான் எனக்கு தெரிஞ்சு 2 பேர்கிட்ட தான் இருக்குது வண்டி மாடு உழவு பண்ணுறது. ஆமாம், நிறைய பேர்கிட்ட கிடையாது.
எல்லாம் டிராக்டரில் தான் பண்ணுறாங்க. அன்பானவர்களே, நான் அன்றைக்கி திருநெல்வேலிக்கு கிளம்பி வந்துக்கிட்டு இருக்க வழியில் பார்த்தேன் இதை. நான் ஊரில் இருக்கும்போது ஒரு நாள் அதெல்லாம் வயக்காட்டுக்குள்ளே இறங்கி போய் பக்கத்துலேருந்து எடுத்து போடணும் அப்படின்ட்டு எனக்கு ஒரு ஆசை. அதுக்கு வாய்ப்பு இல்லை. இன்றைக்கி நான் திருநெல்வேலிக்கு கிளம்பி வந்துட்டு இருக்க வர வழியில் எடுத்தேன் அவசர அவசரமாக. அன்பானவர்களே பாருங்கள், ஒரு ஆள் மட்டும் உட்கார்ந்த மாதிரி அதுக்காக ஒரு சின்ன சிம்பிளாக ஒரு வண்டியை ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த வண்டியில் இந்த ரெண்டு மாட்டையும் பூட்டி இந்த மரம் அடிக்கக்கூடிய இந்த திங்ஸ் எல்லாம் அந்த மரம் ஏற்கனவே எடுத்துகிட்டு போயிட்டாங்க வயலுக்கு. இது வந்து நோக்கால் ரெண்டு மாட்டு கழுத்துலையும் வைக்கிறது. அந்த ஓரத்தில் ஒரு மாடு, இந்த ஓரத்தில் ஒரு மாடு கட்டி இது இந்த நோக்காலில் இதை ஜாயின் பண்ணுவாங்க. இதை ஜாயின் பண்ணி அந்த மரத்தில் இதை ஜாயின் பண்ணுவாங்க. ஜாயின் பண்ணி கட்டுவாங்க. கட்டி மரம் அடிப்பாங்க. அன்பானவர்களே, போயிட்டாங்க, தக்க போயிட்டாங்க.